வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் என்ன சமையல் செய்ய போகிறோம்னு சொன்னால் ஆடிக்கூழ் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிவத்த பச்சை அரிசியை எடுத்து 2 மணித்தியாலம் கழுவி தண்ணியில் ஊற போட்டுனாங்க. அதே பிறகு நாங்கள் ஒரு டவல் ஒன்றில் டிஷ்யூவில் போட்டுட்டு காய வச்சுட்டு அதுக்குள்ளே 3 ஏலக்காயும் சேர்த்து மாவாக எடுக்கிறோம். இப்போ மா அரைச்சி எடுத்துட்டோம். பாருங்க உறவுகளே, வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், முழு பாசி பயிர் எடுத்து வறுத்து வச்சிருக்கிறோம். இது வந்து ஒரு 100 கிராமில் எடுத்துருக்கலாம்.
தேவையான அளவு எடுத்து போடுவோம்.
தேவையான அளவு எடுத்து போடுவோம். இது சின்ன சீரகமும் மிளகும் எடுத்து வறுத்து வச்சிருக்கிறோம். இது பவுடர் ஆக்கிட்டு அப்புறம் எங்களோட தேவைக்கேற்ற மாதிரி நாங்கள் போடணும். பாருங்க உறவுகளே, சீரகமும் மிளகும் வந்து கிட்டத்தட்ட ஒரே அளவு தான் எடுத்திருக்கிறோம். வேணும்னா கொஞ்சம் சீரகம் கொஞ்சம் கூட சேர்க்கலாம். ஆடிக்கூழ் செய்கிறதுக்கு தேங்காய் பால் தேவை. அப்போ நாங்கள் ஒரு தேங்காய் வேண்டி திருவி வச்சுக்கிறோம். பாருங்கள், பாதி தேங்காய் பூவாக திருவி பால் புளியறதுக்கு வச்சுக்கிறோம். மற்ற பாதி வந்து சொட்டு தோண்டி எடுக்கணும். பாருங்கள், நாங்கள் தேங்காய் பூவை வந்து ஒரு மிக்சியில் ரெண்டு மூணு சுற்றி சுற்றி போட்டு புளியிறோம் பாருங்கள். இப்போ இது வந்து நாங்கள் முதல் பால் எடுத்துருக்கிறோம். இனி திரும்ப தண்ணி விட்டு புழிஞ்சு ரெண்டாம் மூணாம் பால் எடுத்தால் தண்ணி எடுக்கணும். மற்ற பாதி தேங்காயில் வந்து தேங்காய் சொட்டு தோண்டி கட் பண்ணி வச்சுருக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி தேவையான அளவு சேர்த்துக்கொள்ளலாம். இது வந்து வறுத்த உளுத்தமாக, நாங்கள் கடையில் உளுத்தமாக வேண்டிய இல்லை, கோது நீக்கின உளுத்தம் பருப்பு வேண்டி வறுத்து பவுடர் ஆக்குனாங்க. பாருங்க உறவுகளே, ஒரு பாத்திரம் ஒன்றுக்குள்ள எங்களோட தேவைக்கு அளவாக தண்ணி விட்டு சேர்த்துருக்குறோம். பிறகு பாலெல்லாம் சேர்க்குதானே கலக்கி. இப்போ முதல்ல வந்து நாங்கள் வந்து தண்ணி கொதிச்சு வர இதுக்குள்ள வந்து வறுத்து வச்ச இந்த பயிரை வந்து அவிய விடணும். தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்ச வர பயிரை சேர்ப்போம். பாருங்க உறவுகளே, தண்ணி கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் இதுக்குள்ள பயிரை சேர்த்து அவிக்கணும். ஒரு உள்ளங்கையை விட குறைவாக ஒரு கை கணியத்துக்கு எடுத்து போடுறோம்.
அவியட்டும் இருந்து.
வறுத்த உளுத்தமாக அரைக்கப் அளவில் எடுக்கிறோம். பாருங்க, வறுத்த உளுத்தமாக்கல கொஞ்சம் பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு தேக்கரண்டி அளவு அரிசிமா சேர்க்கிறோம். அரிசிமா வந்து வறுக்காத, இப்போ நாங்கள் திரிச்ச அரிசிமா.
இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக. இப்போ உருண்டையில் உப்பு சுவரும் தானே.
ஆமாம்,
உப்பு கொஞ்சம்.
உப்பு எல்லா இடம் சேரும்படி பிரட்டி குழைச்சி விடணுமா?
பிரட்டிட்டு இந்த மூன்றாம் பால் ரெண்டாம் பால் இருக்குல்ல, அதில் விட்டு குழைப்போம்.
ஓ, பாருங்க உறவுகளே, இந்த மாதிரி இடியப்பத்துக்கோ புட்டுக்கோ மா குழைக்குமா போல், ரொட்டிக்கோ மா குழைக்குமா போல் நாங்கள் குழைச்சி எடுத்து இதோட சின்ன சின்னதாக ஒரு பார்க்க விட சின்ன நேரம் இருக்கணும், நல்லா இருக்கும்.
சின்ன சின்னதாக உருட்டணும். சின்ன சின்ன.
அதான் நல்ல சின்ன உருட்டணும். காண்பிங்க சைஸை பார்ப்போம். இந்த மாதிரி என்ன சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுக்கணும்.
ம். பயரை அவிஞ்சிட்டுது. இது விட கறியை விடக்கூடாது.
கரையக்கூடாது என்ன?
ஓ ஓ
பயிர் வந்து அப்படியே கூழுக்களை வந்து கடிபடணும்.
இதாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
என்ன கடிபட டேஸ்ட் வரும்.
ஓ, கறிப்பட்டால் தான் டேஸ்ட்டு. ஓ, இதுக்குள்ளே இப்போ உருண்டையை சேர்ப்போம். சேர்த்துட்டு அதுக்கு அந்த அவியன்னா மாவை கரைக்க போகிறோம்.
இப்போ நாங்கள் அரிசி மாவையும் அந்த உளுத்த மாவையும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்து இதை வந்து குழைக்கணும். என்ன?
ஓ, இந்த தண்ணியை குழைச்சி போட்டு இந்த பாலில் குழைச்சிட்டு விடுவோம். மூன்றாம் பால் ரெண்டாம் பால் கரைச்சி விடுவோம்.
பாருங்க, கப்பி பாலில் வந்து இப்போ இந்த மாவை கரைச்சி எடுக்கணும்.
கரைக்கிறோம்.
ஏற்கனவே எங்களை தேவைக்கு அளவான ஒரு கப் அரிசி மாவு எடுத்து நாங்கள் அதில் 3ல் 1 மடங்கு உளுத்தமாக எடுத்து சேர்த்து கரைக்கிறோம். பயரும் உளுத்தமாக உருண்டையும் அவிஞ்சு வர இதே அதுக்குள்ளே நாங்கள் சேர்க்க வேணும். இப்போ இப்படி கட்டிப்படாமல் இருக்கும். நாங்கள் இதை வந்து முதலே கரைச்ச மாட்டோம்.
கரைச்சி வச்சோம்டா.
நாங்கள் 2 வருஷத்துக்கு முதல் ஒரு ஆடி நாங்கள் எங்களோட உள்ள காய்ச்சின ஆடிப்புற பண்டிகை காய்ச்சின ஆடிக்கூழ் போட்டிருக்கிறோம்.
ஓ, முதல்ல போட்டிருக்கிறோம்.
அந்த வீடியோவும் நீங்கள் பாருங்கள். அதுக்கு வந்து பதங்கட்டி கூட்டான்னு போட்டோம் நாங்கள்.
ம்.
இதுக்கு வந்து சர்க்கரை சேர்க்கிறோம். பாருங்க உறவுகளே, ஒரு கப் அரிசி மாவோட 3ல் 1 மடங்கு உளுத்தமாவும் சேர்த்து கரைச்சி வச்சிருந்தோம். அதை வந்து இதுக்கு சேர்ப்போம்.
கிளறி கொண்டு இருக்கணும் அடி பிடிக்காம.
ரைட்டா. மாவு வந்து கீழே பிடிக்க மாட்டேங்க அது.
ஓ,
பாருங்க உறவுகளே, மாவு வந்து சீக்கிரம் அடியில் அடிப்பிடிச்சிடும். அதுக்காண்டி தொடர்ந்து நாங்கள் அப்படியே கிளறிக்கிட்டே இருப்போம். பாருங்க உறவுகளே, அப்படியே கிண்டி கிண்டே இருப்போம். கிண்டும் போது அந்த உருண்டையை கரைக்காமல் கரையாது என்ன?
அது கரையே இல்லை. இந்த கிடக்குது
கொஞ்சம் இறுக்கமாக இருந்தால் கொஞ்சம் சுடு தண்ணி சேர்க்கலாம்.
தண்ணி. ஓ, சுடு தண்ணி சரி.
சுடு தண்ணி சேர்க்கலாம். கொஞ்சம் தண்ணி தன்மையாக கூழ் மாதிரி தானே வரணும், களிமையாக இல்லை தானே. இப்போ நாங்கள் முதல் பாலை சேர்க்கிறோம்.
முதல் பால் சேர்க்குறோம்.
பாருங்க உறவுகளே, அந்த உருண்டை கரையாமல் திளாவி கொண்டே இருக்கணும். கொஞ்சம் அமர்த்தி திளாவினோட கரைஞ்சிரும். இப்போ நாங்கள் இதுக்குள்ள வந்து இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்க்க போகிறோம். 2 வருஷத்துக்கு முதல் ஆடிக்கூழ் வீடியோ ஒன்று எங்களோட சேனலில் போட்டுருக்கிறோம். அது வந்து பனங்கடை குட்டானில் போட்டு செய்தாங்க. இது வந்து சர்க்கரை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டும்ன்றக்காண்டி சர்க்கரையை போட்டு செய்திருக்கிறோம். முதல் அந்த வீடியோ போட்டுருக்கிறோம் எங்கள் யூடியூப் சேனலில், அதையும் பாருங்கோ. இது இந்த முறை கொஞ்சம் சேஞ்சாக இருக்கட்டும்ன்றக்காண்டி சர்க்கரை தூள் சேர்த்துருக்கிறோம்.
இது இருந்தால் டக்குன்னு செய்துக்கலாம்.
ஓ, சர்க்கரை தூள் எப்பயுமே வீட்டில் எல்லா வீட்லேயுமே இருக்கும். மனபடியாக இது ஈஸியான முறை. அதுக்காண்டி தான் இந்த முறை சர்க்கரை தூள் சேர்த்துருக்கிறோம். பனங்கடி குட்டான் வந்து கூடுதலாக எல்லா இடமும் கிடைக்கும் இல்லை.
இதெல்லாம் 3 கரண்டி போட்டுக்கிறேன். என்ன?
ஓ, தேவையான அளவுகள் சேர்த்துக்கிறீங்க. ரெண்டு உப்பு போடுங்க சந்திரா.
ஓ ஆ,
எப்பயுமே ஒரு இனிப்பு அது ஒரு சிட்டி அளவு உப்பு சேர்க்கணும்.
இனிப்பு பழத்துக்கு உப்பு தேவை என்ன?
இப்போ வந்து நாங்கள் மிளகு சீரத்தூள் சேர்க்கிறோம்.
மிளகாத்தூள், மிளகு சீரகத்தூள், ஒரு
ஒரு தேக்கரண்டி வறுத்து திரிச்சது.
உப்பு எடுத்தாங்க.
இப்போ நாங்கள் வந்து ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்க்கிறோம்.
உப்பு தேவை. தேங்காய் சொட்டு,
இதுக்குள்ளே வந்து சின்னதாக வெட்டி வச்சிருந்த தேங்காய் சொட்டு சேர்க்கிறோம்.
தேங்காய்
பாதி தேங்காய் எடுத்துனாங்க, ஆனால் பாதி தேங்காயும் போட இல்லை. தேவை என்றால் நாங்கள் போட்டுக்கொள்ளலாம், இல்லை என்றால் சேர்த்தையும் சாப்பிடலாம்.
ஆ அது குடிச்சு குடிச்சும் சாப்பிட்லாம், கடிச்சு கடிச்சும் சாப்பிட்லாம்.
ஓ, கடிச்சு கடிச்சும் சாப்பிடலாம். அதுதான் பாருங்க உறவுகளே, நாளைக்கு ஆடிப்பிறப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, எங்களோட செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மாதிரி செய்து பாருங்கள்.
கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சமாக சுடு தண்ணி தண்ணியை கொதிக்க வச்சுட்டு விட்றேன்.
இருக்கிற மாதிரி இருக்குது. சுடு தண்ணி, ஓகே, சுடு தண்ணி கொஞ்சமாக சேர்க்கிறோம். தேவைப்பட்டால் தான், இது கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருந்தால் தான் அது இது, மற்றபடி தேவையில்லை.
மிளகா சீரகத்தூள் போடாதான் அந்த வாசனை வராதா என்ன? நல்லா மணக்கம்.
நல்ல வாசனை வருது. இப்போ எல்லாம் கொதிச்சு வந்து கூழ் ரெடியாகி வரைக்குள்ள
ம் ம் இந்த உப்பெல்லாம் இனிப்பு காணமாண்டு இந்தாங்க, பார்ப்பீங்களா?
ஓகே. இப்போ ஓகே, எல்லாமே ஓகே.
தேவையில்லையா?
இனிப்பு நல்ல இனிப்பு நல்லா இருக்குது, சொல்லிடுது.
ஆ ம்
கூழ் நல்லா வந்திருக்கு, நல்லா இருக்குது.
மிளகா சீரகத்தூள் கொஞ்சம் போடவா?
மிளகு சீரகத்தூள் காணும், அந்த ஃப்ளேவர் நல்லா வருது.
ம்
நாங்கள் வந்து எப்போவுமே மாவு வந்து கீழே பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கிண்டி கிண்டே இருக்கணும். அப்போ தான் கீழே வந்து அடி பிடிக்காது. பாருங்கள், இப்போ ரெடி ஆகிட்டுது எல்லாமே. இப்போ நாங்கள் இறக்க போகிறோம். ஓகேயா? இப்போ நாங்கள் அடுப்பை பண்ண விடுவோம்.
ஓ, அடுப்பை பண்ணுவோம்.
பாருங்க, அந்த உளுத்தமெல்லாம் பிடிச்ச உருண்டை, தேங்காய் சொட்டு, பயிரெல்லாம் கூழோடு சேர்த்து சாப்பிடக்குள்ள நல்லாயிருக்கும்.
பாருங்க உறவுகளே, எங்களோட ஆடிக்கூழ் பாருங்க. அந்த உளுத்த மாவு உருண்டை அப்படியே கரையாமல் இருக்குது. அதோட பயறு எல்லாம் சேர்த்து பாருங்க உறவுகளே. நாளைக்கு ஆடிப்பிறப்பு, நாங்கள் இன்றைக்கே ஆடிக்கூழ் காய்ச்சி குடிக்கிறோம். இந்த வீடியோ வந்து உறவுகளுக்கு போடணுன்றதுக்காக இன்றைக்கு ஒரு நாள் ஏர்லியாக காய்ச்சிட்டோம். நாளைக்கு வேணுமெண்டா கொழுக்கட்டை சுடலாம் கொஞ்சம். ஆடி கொழுக்கட்டை சூப்பராக சொல்கிறேன். உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, எங்களை செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி செய்து பாருங்கள். நாளைக்கு கண்டிப்பாக செய்யுங்க. இன்றைக்கு எங்கள் வீடியோ பாருங்கள். நாளைக்கு இந்த முறையை உங்களுக்கு பிடிச்சிருந்தா செய்து பாருங்கள், நல்லா இருக்கும். இந்த வீடியோ பயனுள்ளதாக அமையும்னு நினைக்கிறேன். நன்றி உறவுகளே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். சுவை என்பது அளவற்றது. நன்றி, வணக்கம்.